நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் விழா வரும் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கி ஒரு வருடம் கொண்டாட மத்திய அரசு முடிவு. நேதாஜி என்று இந்திய மக்களால் அன்புடன் அழைக்கப்படும் சுபாஷ் சந்திரபோஸ் ஒரு மாபெரும் இந்திய சுதந்திர போராட்ட தலைவர். இந்தியா உடனடியாக சுதந்திரம் அடைய வேண்டும், அதற்கு ஒரே வழி போர் மட்டுமே என தீர்மானித்து இந்திய தேசிய ராணுவத்தை உருவாக்கி இந்தியாவை ஆட்சி செய்து கொண்டிருந்த ஆங்கிலேயரை எதிர்த்து தாக்குதல் நடத்தியவர். நாட்டின் விடுதலைக்காக ஆயுதம் ஏந்தி ராணுவ ரீதியாக போராடிய மாவீரன் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் வாழ்க்கை மிகப்பெரிய வீர வாழ்க்கை மட்டும் அல்ல, மிகப்பெரிய தியாக வாழ்க்கையும் ஆகும். இவருடைய நூற்றி இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாள் வரும் ஜனவரி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வரவுள்ளது. இதை மிக சிறப்பாக கொண்டாட மத்திய அரசு முடிவு செய்துள்ளது. கொண்டாட்டங்கள் தொடர்பான நிகழ்ச்சிகள் மற்றும் திட்டங்களை இறுதி செய்வது குறித்த கூட்டத்தை மத்திய கலாச்சார மற்றும் சுற்றுலா இணையமைச்சர் திரு பிரகலாத் சிங் பட்டேல் நடத்தினார். விரிவான ஆலோசனைக் கூட்டமாக புதுதில்லியில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் நேதாஜியின் குடும்பத்தினர், இந்திய தேசிய ராணுவ அறக்கட்டளையின் உறுப்பினர்கள், கல்வியாளர்கள், வரலாற்று ஆய்வாளர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். இந்த கூட்டத்தில் பேசிய அமைச்சர் பிரகலாத் சிங், நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஜனவரி இருபத்தி மூன்றாம் தேதி தொடங்கும் என்றும் தலைசிறந்த விடுதலை போராட்ட வீரருக்கு உரிய அஞ்சலி செலுத்தப்படும் என்றும் கூறினார். நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் நூற்று இருபத்தி ஐந்தாவது பிறந்த நாளை ஒரு வருடம் கொண்டாட அரசு முடிவு செய்துள்ளது என்றும் இதற்காக நாடு முழுவதும் பல்வேறு நிகழ்ச்சிகள் நடத்தப்படும் என்றும் கூறினார்.